வேண்டுதல் வாழ்த்து மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே மறைகள் செய்வனிந்தனை வராமணமும் கேவல் செய்யுரா சதுரும் பிறவி தேதனா பேதையர் நம்மோடு வினக்கும் உறுதி நல்லறம் செய்பவர் தங்களோடு உறவும் யாதுநல் நண்பர் கேட்கினும் உதவரும் இயல்பினும் மாதவத்தினோர் ஒருப்பினும் வணங்கிலும் ஓதுனருள் உபதேசமை உறுதியும் அன்பர் தீது செய்யினும் சிவசெயல் எனக்கொடும் தெளிவும் மனமும் வாக்கும் நின் நண்பர்வார் உருப்படு செயலும் கனவிலும் அன்பற்கடிமையாம் கருத்தும் நினைவில் வேறொரு தெய்வம் வழிபடா நிலையும் புனிதன்புகள் நாள்தரும் உரைத்திடும் பொழிவும் தீமையாம்புற நெறிகள் ஒழித்திடும் திறனும் வாய்மையாகவே விரல்பொருள் விளைபுறா வனனும் கேமுறும் பரதாரம் நச்சிடாதனன் மூன்றும் தூய்மை நெஞ்சில் யான் எனது எனும் செருக்குரா துறவுமாகிய பேறுகள் அனைத்தையும் பெற்று வையத்துள் வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம் ஒற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம் நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிபாயம் மனமொழி மெய்கலாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலன்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் கல்வி தொழில் வாணிகம் பணி தொண்டு ஆகியவற்றில் தொடர்புடைய மேலாண்மையினர் பணியாற்றுவோர் பணியாளர்கள் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இந்த வளங்களை வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாயம் இன்று பிறந்த நாட்கானும் மணிககாரன்பாளையம் ஸ்ரீ சங்கமித்ரா வணிகவியல் தீபக் ரேஷ்மிகா வீரலட்சுமி பிசிஏ மணிவேல் ஆகியோரும் காணும் மலையம்பாளையம் கதிர்வேல் தாரணி இணையர்கள் மேனாள் பேராசிரியர் ரம்யாவின் பெற்றோர் புவனேஸ்வரன் காந்திமதி இணையர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுகோம் போற்றி ஓம் நம உடல்நலம் மனநலம் திண்டியவர்கள் அவர்கள் நலம்பெற துணைநிற்போருக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் நம சிவாய் பகையுணர்வுடையோரும் உடையோரும் பற்றி நட்புடன் திகழ வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம் போற்றியோம் நம சிவாய் ஓர் உலக ஆட்சி உயர் ஒழுக்கத்தோடு உலகினிலே குழந்தைகளை வளர்க்கும் திட்டம் பார் முழுதும் பொருள்துறையில் சமநேர் நீதி பழநாடு ஒன்றிணைந்த பொருளாதாரம் சீர்திருத்த சிக்கனமாம் சிறந்த வாழ்வு தெய்வநிலை அகத்துணரும் இறைவணக்கம் நேர்வழியில் விஞ்ஞானம் பயனாய்க் கொள்ளும் நெறிமுறைகள் இவை இணைந்த வாழ்வு காண்போம் திருச்சிற்றம்பலம்